வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் SREE IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சேது, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், என்ன சார் நடக்குது அமெரிக்கால? மீண்டும் ஒரு முறை டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இது எதனால் நடந்திருக்கு? அவரை வந்து தேர்தல் களத்திலிருந்து விலக்க விரும்புகிறாங்க விரும்புறாங்களா? கமலா ஹாரிஸோட பங்கு ஏதாவது இதுல இருக்கா? உங்களுடைய பார்வை.
சில சில விஷயங்கள் வெளில வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்துட்டு இருக்கு. பங்கு இருந்தாலும் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அது வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு ஆள் வச்சு நமக்கு it should not come back, connect back. அது மாதிரி இப்ப என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். வெஸ்ட் பாம் பீச் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு கால்ஃப் கோர்ஸ் இருக்கு. இது வந்து இவருடைய சொந்த கால்ஃப் கோர்ஸ், அவருடைய பேர்ல நடக்கிற golf course, Trump International West Palm Beach golf course. இந்த கால்ஃப் கோர்ஸ்ல வந்து இவரு கால்ஃப் விளையாடிட்டு இருக்காரு. கால்ஃப் அப்படிங்கிற ஒரு ஆட்டம் வந்து கிரிக்கெட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பந்தை வந்து பதினெட்டு ஹோல்ஸ் இருக்குங்க, பதினெட்டு ஹோல். இந்த பதினெட்டு ஹோல்ஸ்ல வந்து நீங்க எவ்வளவு கம்மி ஸ்ட்ரோக் அடிச்சு அதுக்குள்ள ஒவ்வொன்றுத்தையும் போட்டீங்களோ அவ்வளவு பெட்டர் பிளேயர் நீங்க. இதுல வந்து கம்மி is better. அது மாதிரி. ஸோ இப்படி இது நடந்துட்டு இருக்கச்ச இவர் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல ஆட போறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, பொதுமக்களுக்கு யாருக்கும் இது வந்து விளம்பரம்லாம் படுத்தல. அப்படின்னா அப்போ வந்து இந்த அடிச்ச ஷூட் பண்ண வந்திருக்கவருக்கு எப்படி தெரிஞ்சது? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீக்ரெட் சர்வீஸ் இவரை சுத்தி இருக்கு, இருந்தாலும் ஒரு மாதிரி பெரிமீட்டர் சரியா ஸ்கேன் பண்ண மாதிரி தெரியல. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பதினெட்டு ஹோல் சொன்னேன் இல்லையா, அஞ்சாவது ஹோல்ல வந்து இவர் விளையாடிட்டு இருக்காரு. அஞ்சாவது ஹோல்ல ரெண்டு மூணு அவரோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் பார்ட்னர் அவர் விளையாடிட்டு இருக்காரு. பண்ணிட்டு இருக்கச்ச என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நாலு குண்டு சத்தம் கேட்டது, டப் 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 அப்படின்னு. குண்டு சத்தம் கேட்ட உடனே என்ன ஆச்சு, சீக்ரெட் சர்வீஸ் இவர் இவர் வந்து மல்லாக்க படுக்க வச்சுட்டு அவர் மேல சீக்ரெட் சர்வீஸ் வந்து மேல க கவர்ந்துட்டாங்க, கவர் பண்ணிட்டாங்க. ஆஹ் அதுக்கு இவங்களுக்கு இந்த அஞ்சாவதுல இவர் ஆர்டர் ஆறாவது ஹோல் கிட்ட சீக்ரெட் சர்வீஸ் போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் இது பண்றாங்க, ஸ்மோப்பம் பாக்குறாங்க யாராரு இருக்காங்கன்னு. அவங்க வந்து அப்போ அங்க ஆறாவது ஹோல் கிட்ட போனப்போ ஒரு ஒரு ரெண்டு பை பேக் பேக், ரெண்டு பேக் பேக்கு, ஒரு கோப்ரோ கேமரா, அப்புறம் ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன், இதெல்லாம் வந்து அங்க இருந்திருக்கு. அந்த அடிக்க முடிஞ்ச ஆள் வந்து அங்கேருந்து ஓட முயற்சித்திருக்காரு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருபது நிமிஷத்துல புடிச்சிட்டாங்க. புடிச்சிட்டா அவர் இந்த காரு என்னன்னு தெரிஞ்சு புடிச்சிட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அவருக்கு அறுபது வயசு. இவர் வந்து ஒரு யுத்த வெறியர் அப்படின்னு ஒன்னா சொல்லலாம். யுக்ரைன் எல்லாம் போய் யுத்தத்துக்கு வந்து நிறைய பேரை சே சேகரிக்கிறதுக்காகலாம் நிறைய முயற்சி பண்ணிருக்காரு. இவருடைய பேர் வந்து Ryan Wesley Routh, R O U T H, அறுபது வயசானவர். ஏகே ஃபார்ட்டி செவன் ஒன்று வச்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க, அதுதான் வச்சு அடிச்சிருக்காரு. ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து கலாஷ்னிகோவ் ஆட்டோமேட்டிக், அது ரொம்ப பவர்ஃபுல் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். எப்படி அவர் மிஸ் பண்ணாருன்னு தெரியல. இன்னும் அந்த ஆங்கிள்லாம் நாளை நாளைக்கு வரும் உங்களுக்கு, எப்படி எங்கேருந்து அவர் சுட்டிருக்காரு, எந்த மாதிரி ஆச்சு. நீங்க ப அறுபத்தி ரெண்டு நாள் முன்னால இன்னொன்னு நடந்தது, நீங்களாம் பாத்தீங்க இல்லையா, அது எப்படி அப்படின்னு அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வரும்.
ஆமா
இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா இந்த இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அந்த டைரக்ஷன் இதெல்லாம் பார்த்து எஃப்பிஐ, அதாவது நம்ம சிபிஐனுடைய ஈக்குவலன்ட் யூஎஸ்ல எஃப்பிஐ, அவங்க சொல்லிருக்காங்க இது அவரை நிச்சயமா அவரை தீர்த்த கட் தீர்த்து கட்டுறதுக்கான ஒரு அட்டெம்ப்ட் தான் அப்படின்னு அவங்களும் ஊர்ஜிதம் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் இவரை வந்து இவர் இவர் உயிர் மேல இன்னொரு தடவை சதி நடந்திருக்கு. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆள் வந்து ஒரு டெமோக்ராட். ஸோ இது வந்து பார்ட்டியில மெம்பர் அவர். இதை வந்து அவங்களால வந்து இது பண்ண முடியாது, பூசி மழுக முடியாது. எப்படி நம்ம ஜாஃபர் சாதிக் வந்து திமுகவுடைய என்ன என்ஆர்ஐ செல் கன்வீனரா ஏதோ ஒரு பதவி வச்சு சுத்திட்டு இருந்தாருல்ல, அது மாதிரி ஆஹ் அது மாதிரி இப்ப அந்த அந்த அளவுக்கு அவங்க வந்து ஊர்ஜிதம் பண்ணிட்டாங்க.
ஆமா, என்ஆர்ஐ தான்.
அவரை வந்து ஜெயில வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுவும் இங்கதான் வந்து யார் கொடுத்தாங்க, யார் ஏவினாங்க, அதெல்லாம் வந்து கேட்கப்படும். அது எந்த அளவுக்கு வெளில வருங்கிறது தெரியல. பட் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சேது, என்கிட்ட ஒரு ஆஸ்ட்ராலஜர் ஜோதிடர் கார்த்திக் கோர் அப்படின்னு குஜராத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா எல்லாம் வந்து பரம்பரையா சோம்நாத் கோயிலுக்கு பூஜாரியா இருந்திருக்கா. ஸோ அவர் வந்து அவர் இப்போ வந்து சீஃப் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவரு. ஆனா வந்து ஐதீகம் தெரியும், வைதிகம் இது பண்ணுவார், ஆஸ்ட்ராலஜி நல்லா தெரியும். அவர் வந்து மூணு நாள் முன்னால என்னுடைய சேனலுக்கு வந்திருந்தார். ஆங்கிலத்துல பேசிட்டு இருக்குச்சு. அவர் என்ன சொன்னார்னா, பதினஞ்சாம் தேதியிலேருந்து ட்ரம்ப் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அவரின் உயிர் மேல் தாக்குதல்கள் தாக்குதல்கள் ஒன்னா சொல்லல நடக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்கார். பாருங்க, கரெக்டா பதினஞ்சாம் தேதி ஆயிருக்கு. எங்களுக்கு இன்னும் நீங்க பதினஞ்சாம் தேதி தான். ஸோ இது ஆயிருக்கு. மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு செயல் ஆக கூடிய இருந்தது. நல்ல வேளை அது ஆகல. இன்னும் புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கு, எப்படி என்ன நடந்தது அப்படின்னு. ஆஹ் இது அவருடைய காரையும் பிடிச்சிட்டாங்க, அதுலயும் சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. ஆஹ் மொத்தத்துல அவர் என்ன பிளான் பண்ணிருக்காருன்னா, அந்த கோபுரோவை தலையில கட்டிட்டு இவர் சுடுவாரா, அது அப்படியே இந்த மோஷன்ல காட்டும். அதை வந்து போஸ்ட் பண்றதுக்காக ஐடியா பண்றாரு அப்படிதான் தெரியுது பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கொடூரமான மனநிலையோட நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. போராத வரைக்கும் பைடனும் கமலாவும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மில்லியன், அதாவது எண்பது லட்சம் பேரை உள்ள விட்டுருக்காங்க. கேட்டே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஓடி வந்திருக்காங்க மக்கள் எங்க ஊருக்குள்ள. எல்லாம் வந்து தெரு தெருவா போய் இப்போ ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு நாடு. ஸோ ஓரளவுக்கு அமெரிக்க மக்களுக்கு ஒரு கோபம்லாம் இல்லை. இப்ப எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல யூபிஏ மேல ஒரு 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 கடும் கோபம் இருந்தது இல்ல மக்களுக்கு, அதே நிலைமை தான் நான் வந்து இப்போ அமெரிக்க மக்களிடம் பார்க்கிறேன். சோ இவங்க வந்து நம்ம ஊர சொல்ற கதை தான். இங்கேயும் வந்து எலெக்ஷன்லாம் சரியா நடத்தினாங்கன்னா ஆஹ் கண்டிப்பா ட்ரம்ப் தான் ஜெயிப்பாரு. இப்ப மேலும் இந்த ரெண்டாவது இது முயற்சிக்கு அப்புறம் மேலும் அதை வந்து ஊர்ஜிதமாறுது. எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, ஒரு நாலு அஞ்சு நாலு இல்லை ஒரு பத்து வருஷமாவே வந்து சிஎன்என் வந்து லெஃப்ட் பக்கமா போயிட்டு இருந்தது. அதாவது டெமோக்ராட்ஸ் தான் அவங்க அவங்க சாரியான நியூஸே. இப்ப நம்ம இதுல இல்லையா, தமிழ்ல இருக்கிற எல்லா மீடியாவும் ஒரே பக்கம் தானே பார்த்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் தான் பார்ப்பாங்க, இந்த பக்கம் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கவே மாட்டாங்க. அது மாதிரி சிஎன்என் பார்த்துட்டு இருந்தது. ஆனா இந்த கமலா ஹாரிஸ் டிபேட்டுக்கு அப்புறம் சிஎன்என் ஓரளவுக்கு நடுநிலைமைக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, நமக்கெல்லாம் இன்னும் தெரியல. ஆனா நான் எப்பவுமே நடுநிலைமை தான். அதனால ரெண்டு ரெண்டு பக்கமும் நல்லது இருந்தா நல்லது, கெட்டது இருந்தா கெட்டதுன்னு சொல்லிட்டு இருப்பேன். இதுதான் நடந்திருக்கு இப்போதைக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இதுதான். முக்கியமான கேள்வி, நான் முதல்ல வந்த கேள்விக்கு தான் வரேன் நான். இவர் இங்க விளையாட போறாரு அப்படின்னு எப்படி தெரியும்? ஏன்னா தினம் அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போய் பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இங்க விளையாட போறாரு அப்படிங்கறத அவருக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? அப்ப இந்த சீக்ரெட் சர்வீஸ்ல ஏதாவது உள்ள உள்ளுக்குள்ள லீக் இருக்கா? ஏன்னா இது அங்க வந்து லோக்கல் சிட்டி போலீஸ் கூட இல்ல. சீக்ரெட் சர்வீஸ் வந்து எதேச்சியா ஆறாவது ஹோல்ல போய் அங்க இருக்கிற இதுல பாத்துட்டு இருக்கிறச்ச பிடிச்சிருக்காங்க. அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இது திடீர்னு ட்ரம்ப் வந்து முடிவெடுத்து கால்ஃப் ஆடலாமா அப்படின்னு போயிருக்கா மாதிரி தான் தெரியுது. அந்த திடீர் முடிவு கூட யாரோ ஒருத்தர் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு பண்றாங்க அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய லீக் நடந்திருக்கு அப்படிதான் தோன்றது எனக்கு. கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பார்த்தா தெரியும் என்ன நடக்க போறது ஏது அப்படின்னு.
ஆனா டெமோக்ராட்ஸ் வந்து என்ன சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இது வந்து அவர் தனக்கு அனுதாப அலையை உருவாக்குறதுக்காக அவரே செஞ்சாருன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து அதனால பிடிச்ச ஆள் அது மாதிரி இல்லையே. அவர் வந்து ரிப்பப்ளிக்கனா இருந்திருக்கணும், இல்ல அட்லீஸ்ட் ஒரு பார்ட்டி இல்லாதவரா இருக்கணும், இல்ல ஏதோ ஒரு காரணத்தை. அதுதான் இன்னும் இன்னும் கொஞ்சம் விசாரணை நடந்துட்டு இருக்கு. I don't, அவருக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறேன் சேது. இப்போ ட்ரம்ப் வந்து இன்னும் ஐம்பது நாள் இருக்குங்க எலெக்ஷனுக்கு. வாயை மூடிண்டு ஒரு சித்தர் மாதிரி உட்காந்துன்னு வாய் மூடிண்டு எல்லாத்துலயும் போய் சும்மா அப்படி கை கூப்பி அப்படி கை ஆட்டினா கூட ஜெயிச்சிருவார் அவர். அவர் வந்து இப்ப வாய் திறந்து பேசணும்னு கூட அவசியம் இல்லை. மேலும் வந்து இப்ப என்ன ஆகும்னா, இன்னும் அவருடைய ரேலிலாம் இன்னும் கூட குறைக்கப்படும். ஏன்னா அது இன்னமும் கொஞ்சம் செக்யூரிட்டி அதிகமா பலப்படுத்தணும். எங்க நடக்கிறது ஏது நடக்கிறது அது இன்னும் கூட கொஞ்சம் டைட்டனா பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது இதெல்லாம் பாக்கறச்ச ஆஹ் யாரோ ஒருத்தர் ரொம்ப டெஸ்பரேட்டா என்னாவது பண்ணி அந்த ஆளை வந்து தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட நான் செயல்படுறாங்களோன்னு ஒரு ஐயப்பாடு வருது. அது ட்ரம்பா இருக்க முடியாது. அவர் மேல ஏங்க அவர் அனுதாபம் எடுத்துக்கிறார்? மேலும் முதல் இது பாத்தீங்கன்னா அவர் காதுக்கு தலைக்கு வந்தது காதோட போச்சுங்கிற மாதிரி சொல்லலாம் நம்ம.
ஆமா.
சார், அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க அவர் வந்து அமைதியா இருந்தாலே ஜெயிச்சிருவாருன்னு. ஆனா மக்களோட ஓட்டுனால மட்டும் அமெரிக்கால தேர்தலில் வந்து ஜெயிக்க முடியறதுங்கிற முடியாதுங்கிறது ஒரு எடுத்துக்காட்டுலாம் இருக்கு. ஜூனியர் ஜார்ஜ் புஷ் பாத்தீங்கன்னா பிரதிநிதிகள் ஓட்டு வழியா ஜெயிச்சாரு. அந்த மாதிரி சூழ்நிலை திரும்ப வராதுங்கிறதுக்கு என்ன உறுதி தரணும்?
அது அது எந்தெந்த ஸ்டேட்ல தோக்குறாரு அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. இது டெலிகேட் ஃபார்முலா கரெக்ட் தான், அதை வந்து சொல்லிடலாம். எந்த பார்ட்டிக்கு டெலிகேட் எலெக்ட் ஆகிறாரோ அந்த பார்ட்டிக்கு தான் அவர் கடைசியில போய் ஓட் போடணும், மாற முடியாது. ஆனா கான்ஸ்டிடியூஷன்ல மாறக்கூடிய மாறக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது. பட் மரபு என்னன்னா மாற மாட்டாங்க. ஸோ அதனால இப்போ மக்களினுடைய அனுதாப அலை இன்னும் கொஞ்சம் பெருகும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அண்ட் இதனால வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப்னுடைய வெற்றி உறுதிங்கிற மாதிரி தான் படுறது.
சார், இந்த வெளிநாட்டவர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்குதுன்னு சொல்றீங்க. அவங்களுக்கெல்லாம் வாக்களி அதாவது வாக்களிக்கக்கூடிய உரிமை கிடைக்கும் பொழுது அவங்க கண்டிப்பா இந்த டெமோக்ராட்ஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு தானே இருக்கும்.
ஆனா அது அது இப்போ உள்ள வந்திருக்கவங்களுக்குலாம் இப்போ வந்து வாக்கு கிடையாது, அவங்களுக்கு சிட்டிசனுக்கு தான் வாக்கு உண்டு. ஸோ இது ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கும் ஓட்டு கொடுக்கணும்னு சில சில இடத்துல முயற்சி பண்றாங்க. அது கூடாது அப்படின்னு கோர்ட் வந்து உள்ள வந்து இப்ப நம்ம எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நம்ம நிறுத்துறோமோ அது மாதிரி ஸ்டேலாம் வாங்கி வச்சிருக்காங்க. இது ஒரு குஸ்தி நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் நடக்கும், இந்த மாதிரி கல்தி நடக்கதான் செய்யும், அது வந்து நிறுத்த முடியாது. ஆனா கொஞ்சம் பிரச்சனையான காலம் தான். அவர் திரும்பி வந்தா உடனுக்குடனே முதல் வேலையா இந்த எட்டு மில்லியன் அதாவது எண்பது லட்சம் பேரை கண்டுபிடிச்சு திருப்பி வெளியேற்றணும். அது பெரிய காரியம். ஏன்னா எண்பது லட்சம் பேரை வந்து நீங்க பத்து பேரை வெளியே எடுத்துறதுக்கே ஐயா ஐயா ஐயான்னு போறது, எல்லாருக்கும் உயிர் போறது. எண்பது லட்சம் பேரை எடுக்கணும். நீங்க எங்க இருக்கான்னு கூட தெரியாது, நிறைய பேருக்கு அட்ரஸ் கூட இவங்க வந்து சரியா நோட் பண்ணிக்கல. ஸோ அந்த இது இது ஒரு பெரிய வேலையா எடுத்துன்னு பண்ணுவாங்க. இந்த வேலையை வந்து விவேக் ராமசுவாமி கொடுக்கறதா கொடுக்க போறதா நான் கேள்விப்பட்டேன் நான். அது மாதிரி ஒரு சாத்தியக்கூறு இருந்ததுன்னா அவர் கொஞ்சம் நல்லா சிறமேற்கொண்டு வேலை பண்ணுவாரு. மேலும் இந்த மெக்சிகோல வந்து நிறைய இந்த ஃபென்டனில் ட்ரக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு பெரிய பெரிய விதத்துல. அதையும் நிறுத்துறதுக்கு ஓரளவுக்கு அவரால் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னும் அடுத்த ரெண்டு மூணு வருஷம் அமெரிக்கா கொஞ்சம் தடம் புரண்டு தான் போக போறது.
சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
நமஸ்காரம்.